ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியின் நட்சத்திர வீரர் யுவராஜ் சிங்கை ஐபிஎல் பன்னிரெண்டாவது சீசனுக்காக மும்பை இந்தியன்ஸ் அணி ஏலம் எடுத்ததற்கான காரணம் தற்போது வெளிவந்துள்ளது. அந்த காரணத்தை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்திய அணியில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து ஆடிவரும் யுவராஜ் சிங் இரண்டாயிரத்தி மூன்று, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி பதினொன்று ஆகிய மூன்று ஒருநாள் உலகக்கோப்பை தொடர்களில் விளையாடியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை இந்திய அணி வெல்வதற்கு மிக முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் யுவராஜ் சிங் தான். அந்த உலகக்கோப்பை தொடரின் தொடர்நாயகன் விருதையும் யுவராஜ் சிங் தான் தட்டிச் சென்றார். ரெண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை தொடரின் அனைத்து போட்டிகளிலும் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்திலுமே யுவராஜின் பங்களிப்பு அளப்பரியதாக பார்க்கப்பட்டது. அதே போல ஒரே ஓவரில் ஆறு சிக்சர்கள் விளாசி அரிய சாதனை நிகழ்த்திய யுவராஜ் சிங் ரெண்டாயிரத்தி ஏழில் டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய அணி வென்ற போதும் முக்கிய பங்காற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணிக்காக மிகப்பெரிய பங்காற்றியுள்ள யுவராஜ் சிங் கடந்த ஒன்றரை ஆண்டாக இந்திய அணியில் ஆடவில்லை. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இங்கிலாந்தில் நடந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் யுவராஜ் ஆடியதுதான் கடைசி. அதன் பிறகு இந்திய அணியில் இடம்பெறவில்லை. இந்திய அணியின் மாபெரும் சக்தியாக யுவராஜ் சிங் திகழ்ந்த காலத்தில் அதிகமான தொகைக்கு ஏலம் போன அவரை இந்த சீசனில் அடிப்படை விலைக்கு கூட எடுக்க எந்த அணியும் முன்வரவில்லை. இரண்டாம் கட்ட ஏலத்தில் யுவராஜின் அடிப்படை விலையான ரூபாய் ஒரு கோடிக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி எடுத்தது. யுவராஜ் சிங் இதுவரைக்கும் Kings Eleven Punjab, Pune Warriors, Delhi Daredevils, R C B, Sunrisers Hyderabad என கடந்த சீசன் வரை ஐந்து அணிகளுக்கு ஆடிய யுவராஜ் சிங்கை இந்த சீசனில் எந்த அணியும் எடுக்க முன்வரவில்லை. இரண்டாம் கட்ட ஏலத்தில் யுவராஜ் சிங்கை மும்பை இந்தியன்ஸ் அணி எடுத்துக்கொண்டது. யுவராஜ் சிங்கின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை எடுத்தது. இதையடுத்து ரோஹித் சர்மாவின் தலைமையின் கீழ் யுவராஜ் சிங் இந்த சீசனில் ஆட உள்ளார். மும்பை இந்தியன்ஸ் அணி ஐபிஎல்லில் யுவராஜ் சிங் ஆடவுள்ள ஆறாவது அணி. ஐபிஎல்லில் முதன்முறையாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக ஆடுகிறார் யுவராஜ் சிங். இந்த சீசனில் அபாரமாக ஆட வேண்டும் என்ற முனைப்பிலுள்ளார் யுவராஜ் சிங். மும்பை இந்தியன்ஸ் அணியின் சிக்கலாக இருக்கும் மிடில் ஆர்டரில் தான் சிறப்பாக ஆடி அந்த அணியின் சிக்கலை தீர்க்க உள்ளதாக ஏற்கனவே யுவராஜ் சிங் தெரிவித்துள்ளார். இந்த சீசனில் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சியின் கீழ் யுவராஜ் சிங் ஆட உள்ளதை காண ரசிகர்கள் ஆவலாக உள்ளனர். இந்நிலையில் யுவராஜ் சிங்கை மும்பை இந்தியன்ஸ் அணியில் எடுத்தது ஏன் என்பது குறித்து அந்த அணி நிர்வாகியாக இருக்கும் சகீர் கான் கருத்து தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய சகீர் கான், யுவராஜ் சிங் அணிக்காக வெற்றியை தேடித்தரக்கூடிய திறன் பெற்றவர். அதனால் அவர் அணியில் இருப்பதே அணிக்கு ஒரு உத்வேகமாக அமையும். எங்கள் அணியின் மிடில் ஆர்டர் சிக்கலை தீர்க்க அனுபவம் வாய்ந்த ஒரு தேவை என்பதை உணர்ந்துதான் யுவராஜ் சிங்கை தேர்ந்தெடுத்தோம். மிடில் ஆர்டரில் யுவராஜ் சிங்கை விட சிறந்த வீரர் வேறு யாராக இருக்க முடியும் என்று தனது முன்னாள் சக வீரரான யுவராஜ் சிங்கை புகழ்ந்துள்ளார் சகீர் கான். நண்பர்களே, யுவராஜ் சிங் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் என்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.